வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக.
பொதுவாகவே மீன ராசிக்காரர்கள் என்பது சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் மனித வடிவில் பிறந்த தெய்வீக ஆத்மாக்கள். இவர்களின் உள்ளம் பசுமை நிலம் போல மெல்லிய உணர்ச்சிகளால் நிரம்பியிருக்கும். கருணை, அன்பு, அருள், நம்பிக்கை இவையெல்லாமே இவர்களின் இதயத்தில் பிறக்கும் மலர்கள். இவர்களின் பார்வை எங்கு விழுந்தாலும் அந்த இடம் செழித்து வளர்கிறது. யாரேனும் துன்பத்தில் இருந்தால் முதல் ஆறுதல் சொல்ல வருவது மீன ராசிக்காரர்கள்தான். இவர்களின் ஆன்மாவே ஒரு தெய்வீக தாலாட்டு போல அமைதியும் ஆற்றலும் தந்து செல்லும். அதே போல மீன ராசிக்காரர்கள் பிறக்கும் நேரமே ஒரு ஆசிர்வாதம். இவர்களுடைய ஆளுநர் குரு கிரகம் ஞானம், செல்வம், ஆன்மீகம் ஆகியவற்றின் அருள் மூலாதாரம். அதனால் இவர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் அதிர்ஷ்டம் தங்கள் பக்கம் வந்து சேரும். பலர் எதிர்பார்க்காத நேரத்தில் கூட இவர்களுக்கு வாய்ப்புகள் திறக்கப்படும். இவர்கள் எதை நினைத்தாலும் பிரபஞ்சமே அதை நினைவாக்கும். நம்பிக்கை வைத்தால் அதிசயம் நிகழும் என்ற வாக்கியத்தின் உயிர் வடிவமே மீன ராசிக்காரர்கள். மேலும் மீன ராசிக்காரர்கள் கற்பனைக்கு எல்லை இல்லாதவர்கள். இவர்களின் மனதில் தோன்றும் ஒவ்வொரு கனவும் ஒரு கலைப்படைப்பாக மாறும். ஓவியம், இசை, எழுத்து, ஜோதிடம், ஆன்மீகம் எந்த துறையிலும் இவர்களுக்கு தனி அடையாளம் உருவாகும். இவர்கள் வாழ்க்கையை சாதாரணமாக வாழ்வதில்லை. ஒவ்வொரு நாளும் ஒரு உணர்ச்சி கவிதையாகவும் ஒவ்வொரு தருணமும் ஒரு தெய்வீக அனுபவமாகவும் மாற்றுகிறார்கள். மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு நாள் வரும் ராஜயோகம் என்பது அவர்களின் வாழ்வை முழுமையாக மாற்றும். வீடு, வாகனம், தொழில், பெயர், புகழ் எல்லாம் ஒரே நேரத்தில் கையில் வந்து சேரும். அவர்களின் நன்மை எண்ணங்கள் தான் அவர்களுக்கு ராஜயோகத்தை உருவாக்கும். இவர்கள் ஒரு கடினமான பாதையில் நடந்தாலும் இறுதியில் வெற்றி உறுதி. கடவுள் அவர்களிடம் தாமதமாக வருவார், ஆனால் ஒருபோதும் அவர்களை விட்டு போக மாட்டார். ஏனென்றால் மீன ராசிக்காரர்கள் ஆன்மீகத்தில் ஆழம் கொண்டவர்கள். இவர்களின் மனம் கடவுளுடன் நேரடியாக உரையாடும் திறன் பெற்றது போல இருக்கும். பிரார்த்தனை, தியானம், கருணை, மன்னிப்பு இவை இவர்களின் வாழ்க்கையின் நான்கு தூண்கள். இவர்களிடம் ஒரு மந்திர சக்தி உள்ளது. அவர்கள் நினைத்தால் விஷயங்கள் மெல்ல மாற ஆரம்பிக்கும். அந்த தெய்வீக சக்தியே இவர்களை எல்லோரிடமும் வித்தியாசமாக காட்டுகிறது. அது மட்டுமில்லாமல் மீன ராசிக்காரர்கள் உலகத்தை அழகாக பார்க்கிறார்கள். அவர்களின் நெஞ்சில் எப்போதும் ஒரு நம்பிக்கையின் ஒளி, ஒரு தெய்வீக புன்னகை ஒளிந்திருக்கும். அவர்கள் அருகில் இருந்தால் மன அழுத்தம் கரையும், அமைதி பரவும். இவர்களின் வாழ்க்கை சில சமயம் சோதனையாக இருந்தாலும் இறுதியில் அந்த சோதனையே ஒரு ஆசீர்வாதம் என்பதை அவர்கள் நிரூபிப்பார்கள். மீன ராசி என்பது துன்பத்தை தாண்டி தெய்வீக உயரத்தை அடையும் ஆன்மாவின் சின்னம்.
அதிலும் முக்கியமாக மீனம் ராசிக்காரர்கள் எப்போதும் எளிமையாகவே இருப்பார்கள். செல்வம் இருந்தாலும் பெருமை கொள்வதில்லை. பெரிய பதவி இருந்தாலும் அது அவர்களை ஆணவமாக்காது. அவர்கள் மனதின் சுத்தத்தால் உலகம் முழுவதும் நேசிக்கப்படுகிறார்கள். மீனம் ராசிக்காரர்கள் சிந்தனையில் மிகுந்த ஆழம் கொண்டவர்கள். பிரச்சனைகள் வந்தாலும் அதை எளிதாக தீர்க்கும் திறன் அவர்களுக்கு உண்டு.
அவர்கள் நுண்ணறிவால் எவரையும் கவர்ந்து விடுவார்கள். அவர்களின் வார்த்தைகள் துளியளவு கூட காயப்படுத்தாது. அதற்கு பதிலாக பிறர் மனதை நிம்மதியாக்கும் மருந்தாக இருக்கும். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் வெற்றி அவர்களை தேடி வரும். குறிப்பாக அவர்கள் முயற்சி, பொறுமை, தன்னம்பிக்கை ஆகியவற்றை கொண்டவர்கள். உலகில் பெரிய பெரிய சாதனைகளை செய்தவர்களில் பலர் இந்த மீன ராசிக்காரர்கள்தான். அவர்கள் முயற்சி செய்தால் முடியாதது எதுவுமே இல்லை.
அதே போலதான் மீன ராசிக்காரர்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் அதில் தெய்வீக ஆசீர்வாதம் கலந்திருக்கும். அவர்களுடைய வேலை என்பது வெறும் உழைப்பல்ல, அது ஒரு அர்ப்பணிப்பு. இவர்களின் கற்பனை, ஆர்வம், நேர்மை, நம்பிக்கை இவைகள் சேரும் போது அவர்களின் தொழில்துறையில் ஒரு அற்புத மாற்றம் நிகழ்கிறது. அவர்களுக்கு பணமும் பெயரும் ஒரே நேரத்தில் வரும். ஆனால் அதற்கு முன் ஒரு சோதனை இருக்கும். அந்த சோதனைக்கு பின் அவர்கள் குருவின் கைவைத்த ஆசீர்வாதம் பெற்று வாழ்க்கையில் பூஜ்ஜியத்திலிருந்து புகழ் மட்டம் வரை உயர்வார்கள். மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு நேரம் வரும். அந்த நேரத்தில் பணம் எங்கிருந்து வருகிறது என்று அவர்களுக்கே புரியாது. அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தின் வெள்ளம் வந்து சேரும். குரு, சுக்கிரன், சந்திரன் ஆகிய கிரகங்கள் இணையும் போது இவர்களுக்கு செல்வ யோகம், சொத்து யோகம், வாகன யோகம் தானாக உருவாகும். இவர்களுக்கு பிறரை உதவியதன் பலன் திரும்பி வரும் ஆசீர்வாதமாக வரும். தந்த கைதான் பெரும் கை என்ற பழமொழியின் உயிரோடு நடந்த மாதிரிதான் மீன ராசிக்காரர்கள் இருப்பார்கள். மீன ராசிக்காரர்கள் ஒரு சிறிய வாய்ப்பை கூட பெரிய வெற்றியாக மாற்றுவார்கள். அவர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்கள் அவர்களை தாழ்த்தாது, மாறாக ஒரு புதிய ஆற்றலாக மாறி அவர்களை உச்சநிலைக்கு எடுத்து செல்கிறது. இவர்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் வரும். அந்த நாளில் அவர்களை அனைவரும் இவர்தான் எங்கள் ஊரின் பெருமை என்று சொல்லும் அளவிற்கு புகழ் பெறுவார்கள். இவர்களின் ஆழ்ந்த சிந்தனை, தன்னம்பிக்கை, மன அமைதி மூன்றும் சேர்ந்து இவர்களை எந்த சூழ்நிலையிலும் வெற்றியாளராக மாற்றும். மீன ராசிக்காரர்கள் எப்போதாவது மனம் உடைந்தாலும் கடவுள் அவர்களை ஒரு நொடிக்கு கூட விட்டு போக மாட்டார். தாமதம் இருக்கும், ஆனால் தோல்வி இருக்காது. குரு தசை, சுக்கிரன் புக்தி, சந்திரன் திசை போன்ற காலங்களில் இவர்களுக்கு ராஜயோகம் திடீரென வெடிக்கும். வீடு வாங்கும் ஆசை நிறைவேறும். வாகனம் புதிதாக வரும். தொழிலில் உயர்வு, வெளிநாட்டு வாய்ப்பு, செல்வம் சேர்க்கும் சந்தர்ப்பங்கள் அனைத்தும் ஒரே சமயத்தில் இவர்களின் வாழ்வை மின்ன வைக்கும். அதே போலதான் மீன ராசிக்காரர்கள் நம்பிக்கையில் வாழ்பவர்கள். அவர்கள் கனவுகளை பிரபஞ்சத்திடம் ஒப்படைக்கிறார்கள். பிரபஞ்சம் அதனை நனவாக்கி அவர்களுக்கு திருப்பி கொடுக்கும். இவர்களில் சிலர் வாழ்நாள் கட்டத்தில் மில்லியன் மதிப்புள்ள சொத்து, நிதி, பிராண்ட், பெயர், புகழ் என பல வகையில் பெரியவர்களாக மாறுவார்கள். இது ஒரு தெய்வீக சாபம் அல்ல. அவர்கள் தங்கள் கருணை, நேர்மை, உழைப்பு, நம்பிக்கை ஆகியவற்றால் பெற்ற பரிசு. அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் படிப்படியாக மாறும். தடைப்பட்டு வந்த அனைத்து காரியங்களும் இனி அடுத்தடுத்து நடக்கும் யோகம் உண்டாகும். கலைத்துறையினருக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும்.
மீடியா துறையினருக்கு பெரிய புகழ்கள் தேடி வரும். வண்டி வாகனங்களை மாற்றுவீர்கள். மன அழுத்தம், தலைவலி, ஒற்றை தலைவலி, கழுத்து வலி போன்றவற்றில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. ஆதித்ய கிருத்தயம், அனுமன் சாலிசா கேட்டு வருவது அனுகூலத்தை ஏற்படுத்தும். படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினர் அற்புதமான முன்னேற்றத்தை காண்பீர்கள். பெரிய வெற்றிகள், சந்தோஷம் ஏற்படும். ஆடை ஆபரணங்களை சேர்க்கும் யோகமும் உண்டாகும். பழைய கடன்களை அடைத்து முடிக்கும் யோகம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். யோக பலன்களை அதிகளவில் பெறும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதத்தை வைத்துக் கொள்ளக்கூடாது. பெற்றோர் பெரியோருடன் மனம் விட்டு பேசுவதும் நல்லது. பெற்றோர்களின் உதவிகள் கிடைக்கும். நல்ல நண்பர்களை இழுத்து விட்டு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எல்லோரிடமும் இணக்கமாக செல்வதும் நல்லது. கிரகங்கள் அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வாகன அமைப்பில் மாற்றங்கள் ஏற்படும். நிம்மதியான தூக்கத்தை பெறுவீர்கள். விநாயகர் வழிபாடு, காரிய சித்தி மாலை மந்திரங்களை செவிப்பதும் அனுகூலத்தை நம்பிக்கைகளையும் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். கடன் அமைப்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக நண்பர்கள், உறவினர்கள் கட்டாயமாக வருவார்கள். உறவினால் ஏற்படும் உதவிகள் மூலம் நன்மைகளை பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். பணவரவு அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அதீத கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ராசியில் சூரியன் இருப்பதால் உஷ்ண நோய்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சிரங்கு, தோல் பிரச்சனை, கட்டி, நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களில் தோள்பட்டை வலி போன்றவற்றில் கவனம் தேவை. மேலும் தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது நன்மைகளை ஏற்படுத்தும். அது மட்டுமில்லாமல் தண்ணீர் குடிக்காவிட்டால் இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக பாதிப்புகள் ஏற்படும். பெண்கள் மிகவும் அதிகமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி இருவரும் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் இணக்கமாகவும் சுமூகமாகவும் செல்வது நல்லது. உங்கள் குடும்பத்தில் மற்றவர்கள் தலையிடுவதை தவிர்ப்பதும் நல்லது. அதே சமயம் மற்றவர்கள் குடும்ப விஷயங்களில் நீங்கள் தலையிடாமல் இருப்பதும் நன்மைகளை தரும். ஆரோக்கியத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். கையெழுத்து போடும் விஷயத்தில் மிகுந்த கவனம் தேவை. அரசு துறை அதிகாரிகள் தொடர்பான துறைகளில் இருப்பவர்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் நீங்கள் செய்யாத பழி பாவங்களுக்கு ஆளாகக்கூடிய நிலை ஏற்படும். கொடுத்தவற்றை காப்பாற்றுவதற்கு சிறிது காலம் ஏற்படலாம். அனைத்து விஷயங்களிலும் பொறுமையாக செல்வது நல்லது. இளம் வயதை சார்ந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருந்து வந்த மன அழுத்தங்கள் படிப்படியாக குறையும். பெற்றோர் பெரியோர் உங்களை தாங்கி நின்று உங்களுடைய குறைகள் அனைத்தையும் தீர்த்து கொடுப்பார்கள். இருபத்தி நான்கு வயதான சிம்மராசியினர் கவனமாக இருக்க வேண்டும். காதல், கணவன் மனைவி என எந்த ஒரு உறவானாலும் மனமிட்டு பேசி பிரச்சனையை தீர்த்து கொள்ளி முடித்துக் கொள்வது நல்லது. உறவினர்கள், நண்பர்கள் விஷயங்களில் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படாமல் பார்த்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் சிறிது இணக்கமாக செல்வதும் நல்லது. உணர்ச்சி வசப்படுவது பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தும். விநாயகர் வழிபாடு, துர்க்கை வழிபாடு உங்களுக்கான அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியம், கோபப்படுவது, உணர்ச்சி வசப்படும் போது விஷயங்களில் மட்டும் கவனமாக இருப்பதும் நன்மைகளை தரும்.
அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்கள் காதலில் மூழ்கும் போது அது ஒரு சாதாரண உணர்ச்சி அல்ல, அது அவர்களுடைய ஆன்மாவின் ஒளியைப் போல பிரகாசமானது. அவர்கள் ஒருவரை நேசிக்க ஆரம்பித்தால் அந்த நபர் அவர்களின் உலகின் மையமாகி விடுவார். காதல் அவர்களுக்குள் ஒரு உறுதியான உறவாக, அர்ப்பணிப்பு உணர்ச்சியாக மாறும். அவர்கள் உண்மையானவர்களும் நேர்மையானவர்களும், ஆனால் அவர்களை காதலிப்பவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஏனென்றால் சிம்மம் ராசிக்காரர்கள் அகந்தையோடு அல்ல, பெருமையோடு நேசிப்பவர்கள். அவர்கள் காதல் வெளிப்படுத்தும் விதம் தீ போல. அவர்களின் பாசம் ஒரு நிமிஷத்திலேயே ஆழமான உறவாக மாறும். அவர்களை பாசத்துடன் நடத்தினால் அவர்கள் இதயம் கரையும். ஆனால் அவமதித்தால் சிங்கம் போல தூரம் விலகி விடுவார்கள். அவர்கள் காதலில் அன்பு, மரியாதை, நம்பிக்கை, பெருமை என்ற நான்கு தூண்களை தேடுகிறார்கள். ஒருமுறை அவர்களின் இதயம் காயமடைந்தால் அதை ஆற்றுவது கடினம். ஆனால் காயமடைந்த பிறகும் அவர்களின் அன்பு நினைவில் நிலைத்து நிற்கும்.
சூரியன் கன்னியில் அமர்ந்துள்ளதால் இந்த மாதங்களில் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதால் அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இந்த மாதத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து பார்க்கலாம். அது மட்டுமில்லாமல் மீன ராசிக்காரர்களே, இந்த மாதம் முழுவதும் சூரியன் உங்களை நேருக்கு நேராக பார்த்து அமர்ந்திருக்கிறார். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. முன்கோபத்தை தவிர்க்க வேண்டும். சுக்கிரன் பலமாக இருப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே ஈகோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு முதல் சுக்கிரன் சாதகமாக உங்களுக்கு வருகிறார். அதன் பிறகு குடும்பத்தில் நிம்மதி வர ஆரம்பிக்கும். செவ்வாய் எட்டாம் இடத்தில் அமர்வதால் சிறு சிறு விபத்துகள், பணம் கொடுத்து ஏமாறும் வாய்ப்புள்ளது. இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வீடு, மனை, சொத்துக்கள் வாங்கும் போது தாய் பத்திரத்தை சரியாக பார்த்து கொண்டு வாங்குவது அதைவிட நல்லது. சகோதரர்களால் வீண் செலவுகள், அலைச்சல்கள், சிறிய சிறிய பழிகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் ராசியில் கேது அமர்ந்திருப்பதால் வெற்றிகள் கிடைக்கும். ஆறாம் இடத்தில் கேது இருப்பதால் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் அக்கறையாக இருப்பது நல்லது. பிள்ளைகளால் சிறு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்படும். புதன் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் தாய்வழி உறவினர்கள் உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவிகரமாக இருப்பார்கள். ராகு பன்னெண்டாம் வீட்டில் இருப்பதால் துக்கம் உறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பணவரவு நன்றாகவே இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். பண விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. பழிச்சொல் வரும் என்பதால் கவனம் தேவை. இந்த மாதம் முழுவதும் நல்லவையெல்லாம் நடக்க ஸ்ரீ சக்கரா தாழ்வரை வழங்குவது நன்மை பயக்கும். தூய்மை பணியாளர்களுக்கு உதவுவது மேன்மைகளை ஏற்படுத்தும். வாழைப்பழம் தானமாக கொடுப்பது நல்ல மாற்றங்களையும் ஏற்றத்தையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறது. செவ்வாய் பகவான் சகோதரக்காரகன், நிலம் பூமிக்கு அதிபதியானவர், இரத்தத்துக்கும் ஆக்ரோஷத்துக்கும் கோபத்துக்கும் காரணமானவர். கட்டிடம், நெருப்பு, சிவப்பு நிறம், உடற்பயிற்சி, விளையாட்டுத்துறைக்கு தொடர்பானது செவ்வாய் கிரகம். இந்த கிரகணத்தினால் சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாக போகிறார். அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் கன்னியிலிருந்து செவ்வாய் பகவான் பலனை கொடுக்க போகிறார். இந்த காலகட்டங்களில் உத்திர நட்சத்திரத்தில், அதாவது ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களை தாண்டி அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் தனது சொந்த நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்தில் பயணம் செய்ய போகிறார். இந்த செவ்வாய் பயிற்சி காலகட்டத்தின் போது மீன ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள், மாற்றங்கள் நமக்கு கிடைக்கப் போகிறது, எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பது குறித்து பார்க்கலாம். மீன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் ஏழாம் இடம் எனும் திருமணம் கூட்டாளி ஸ்தானத்தில் சென்று அமர்கிறார். செவ்வாய் உங்களுக்கு இரண்டுக்குரியவர், தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தின் அதிபதி, உங்களுக்கு ஒன்பதுக்குரியவர், பாக்கியத்தை தரக்கூடியவர். தற்போது ஏழாம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்க போகிறார். இதுவரை சந்தித்து வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் பரிபூர்ணமாகவே நீங்கும். இந்த செவ்வாய் பயிற்சி காரணமாக கணவன் மனைவிக்கு வருமானம் கிடைக்கும், புதிய வேலைவாய்ப்புகள், பணவரவும் உண்டாகும். செவ்வாய் ராசியை பார்ப்பதால் பணவரவு பாக்கியம் உண்டாகும். ஆனால் ராசியிலேயே சனி அமர்ந்திருப்பதால் எரிச்சல் ஏற்படும். கோபம், ஆக்ரோஷம் மிகவும் அதிகமாக ஏற்படும். முடிவுகளை எடுக்கும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஜென்மசனியும் இருப்பதால் மனசங்கடம் வருவதற்கான வாய்ப்புள்ளதால் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. சிறிய விஷயங்கள் கூட பெரிதாகும் வாய்ப்புள்ளது. வேலை, குடும்பம், உறவு, நண்பர், காதல் விஷயங்களில் கோபத்தை தவிர்க்க வேண்டும். பொருளாதாரங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இரண்டாம் அதிபதி ஏழாம் இடத்தில் வந்து ராசியை பார்ப்பதால் பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. அதீத செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. கணக்கு வழக்கு தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. பாக்கியாதிபதி தனக்கு பதினொன்றாவது இடத்தில் அமர்வதால் பாக்கியம் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், இடமாற்றம் போன்ற நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அவசரப்பட்டு வேலையை விடாமல் இருப்பது நல்லது. எங்கு சென்றாலும் உங்களுக்கு திருப்தி இல்லாத நிலை ஏற்படும். மனம் சஞ்சலப்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஏனென்றால் அஸ்தம நட்சத்திரத்தில் செவ்வாய் பயணிப்பதால் காதல் சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறுவீர்கள். ஏற்கனவே காதலிப்பவர்களுக்கு சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்படும். விளையாட்டு கலைத்துறையில் நாட்டம் அதிகரிக்கும். தாய் ஆரோக்கியத்தில் கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. செவ்வாய் சொந்த நட்சத்திரத்தில் பயணிப்பதால் தனம் கிடைக்கும், பொருளாதாரம் மேம்படும், குடும்பத்தில் புதிய உறவு வரும். சகோதர சகோதரிகளுக்கு நல்ல வேலை, திருமணம் நடக்கும். பூமி, இடம், நிலம் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் உண்டாகும். இராணுவம் தொடர்பான விஷயங்களில் அனுகூலம் ஏற்படும். நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும். நினைத்து பார்க்காத நல்ல விஷயங்கள், மகிழ்ச்சி, குழந்தை பாக்கியம் உண்டாகும். நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இது இருக்க உள்ளது.
அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மீன ராசிக்காரர்களுக்கு சப்தமாபதி புதன் பகவான் பஞ்சமத்தில் இருப்பது யோகமாகும். சிலருக்கு காதல் உறவுகள் புதிதாக அமையும். விரும்பியவரை திருமணம் செய்யும் யோகம் உண்டாகும். ஏழரை சனி நடப்பதால் சிலருக்கு காதல் தோல்வி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஜென்மசனி காலத்தில் ஏதாவது விஷயம் தடைப்பட்டால் கவலைப்பட தேவையில்லை. ராசியில் சனி பகவான் அமர்ந்து ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. உடல்நிலை பாதிப்பு, வேலையில் நெருக்கடி, வேலை மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம் போன்றவை ஏற்படும். வேலை மாற்றம் வந்தால் ஏற்றுக்கொள்வது மிக மிக நல்லது. ராசிக்கு அதிபதி குரு பகவான் நான்காம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும்.
செவ்வாய் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். நல்ல வருமானங்கள் வரப்போகிறது. ஆனால் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. சுக்கிர பகவான் நான்காம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் தங்க நகைகள், கார் வாங்குவதற்கான யோகம் உண்டாகும். பத்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு ஏற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் அக்கறை செலுத்துவது நல்லது. இந்த மாதத்தின் இரண்டாம் பகுதியில் அரசு வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. அரசியல்வாதிகள் அரசு அதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அஷ்டமாபதி சுக்கிர பகவான் நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்களில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. வண்டி வாகனங்களுக்கு சேதம், விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதனால்தான் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் ஏழாம் இடத்திலும் புதன் ஐந்தாவது இடத்திலும் இருப்பதால் லிவிங்கில் இருப்பவர்கள் திருமணம் செய்து கொள்ளும் யோகம் உண்டாகும். முதல் திருமணத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரண்டாவது திருமணம் கைகூடி வரும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் யோகம் உண்டாகும். அந்நிய நாட்டில் வசிக்கக்கூடிய சிலருக்கு காதல் திருமணம் செய்யும் யோகம் ஏற்படும். பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்ப்பது யோகத்தை ஏற்படுத்தும். தொழில் வாய்ப்புகள் கூடி வரும். அற்புதமான யோகமான காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. காஞ்சி காமாட்சியை வழிபாடு செய்வது நல்ல ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. மேலும் இதையெல்லாம் தாண்டி மீனம் ராசியினருக்கு காதல் மலரும் காலகட்டம். சிலருக்கு காதல் தோல்வி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. உடல்நிலை பாதிப்பு, வேலையில் நெருக்கடி, வேலை மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படும். வேலை மாற்றம் வந்தால் ஏற்றுக்கொள்வது நல்லது. புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். நல்ல வருமானங்கள் வரும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வரும் வாய்ப்புள்ளது. சுக்கிர பகவான் அருளால் நகைகள், கார் வாங்கும் யோகம் உண்டாகும். பத்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. அரசு வேலை கிடைக்கும். அரசியல்வாதிகள் அரசு அதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் மிகுந்த கவனமாக செல்ல வேண்டும். காதல் திருமணம் கைகூடும். இரண்டாவது திருமணமும் நடக்க வாய்ப்புள்ளது. தொழில் வாய்ப்புகளும் கைகூடி வரும். அற்புதமான யோகமான காலகட்டமாகவே இனிவரும் மாதங்கள் உங்களுக்கு இருக்கப் போகிறது. இதுவரை பட்டங்கள் கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு காணப் போகிறீர்கள் என்பதுதான் இதற்கு உதாரணம். அதேபோல் மாத முற்பாதி வரை சூரியன் புதனுடன் இணைந்து சூரியனின் தனது சொந்த வீட்டில் பலம் பெற்றிருப்பதால் நன்மைகள் பல காணலாம். திடீர் தனவரவுகள் உண்டாகும். பண தேவைகள் பூர்த்தியாகும். கடன் இருந்தால் பெரிய தொகை ஒன்று கைமாறும். அதிலும் முக்கியமாக பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியாக அமையும். பெரிய மனிதர்களின் ஆதரவும் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. சஞ்சாரம் செய்வதால் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். கணவன் மனைவி உறவு வலுப்படும். உறவினர்கள் நண்பர்களுக்குள் இருந்து வந்த விரிசல் மறையும். நட்பு மலரும்.
அடுத்ததாக சுக்கிர பகவான். இந்த பதிவில் சுக்கிர பகவான் மீனராசிக்கு கொடுக்க போகும் நன்மைகள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து பார்க்கலாம். மீனராசி லக்னக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் எனும் பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் அமர்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு மூன்றுக்குரியவர், தைரிய வீரியத்திற்கு உரியவர், எட்டுக்குரியவர், வலி வேதனை துக்கத்தை கொடுக்கக்கூடியவரும். அவரே திரிகோணத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பது மிகச்சிறப்பு. சுக்கிர பகவானால் பெரிய கெடுதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பில்லை. சுக்கிரனும் புதனும் நண்பர்கள் என்பதால் ஐந்தாம் இடத்தில் அமரும் போது குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் நற்பலன்கள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்குமான கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ஐந்தாம் இடத்தில் இருக்கும் சுக்கிர பகவான் பதினொன்றாவது இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். உங்கள் முயற்சிகளால் அனைத்து விஷயங்களிலும் வெற்றி அடைவதற்கான காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. எட்டாம் அதிபதி ஐந்தில் அமர்வதால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து விடுதியில் தங்கி படிக்கும் அமைப்பு உள்ளது. எட்டுக்குரியவர் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் பதவி உயர்வு கிடைக்கும். சில மாதங்களாக பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அதிகார வாய்ப்புகள் கிடைக்கும். அதிகார வாய்ப்புகள் கிடைக்கும் என்றால் அரசாங்க வேலைக்கு செல்ல வேண்டும் என்கிற உத்வேகம் ஏற்படும். சனி பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்துள்ளதால் வேலையை மட்டும் விடாமல் இருப்பது மிக மிக நல்லது. சனி
மேலும் மீன ராசிக்காரர்களை பற்றி புகழ்ந்து பேசத் தொடங்கினால் அவர்களுக்கு வார்த்தைகளே போதாது. குறிப்பாக கோபங்கள் அதிகமாக இருந்தாலும் அவர்கள் மிகவும் அன்பானவர்கள்.
அடுத்ததாக கடமைகளை பொறுப்புடன் மேற்கொள்வதில் சிறப்பாக இருப்பார்கள். நம்பிக்கையும் ஆரோக்கிய மனப்பாங்கும். வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்வதில் நம்பிக்கை மற்றும் உறுதி. மன அழுத்தங்கள் ஏற்பட்டாலும் தைரியம் மற்றும் பொறுமை மூலம் அதை சமாளிப்பார்கள். சமூக திறன்கள், நண்பர்கள், உறவுகள், சமூக சேவை இவற்றில் முன்னிலை பெறுவார்கள். மக்களைச் சுற்றி பாதுகாப்பும் அன்பும் பெருகும். சரி, உங்கள் ராசிக்கான அதிர்ஷ்டம் தினந்தோறும் அதிகரிக்கட்டும். நம்ம சேனல் உங்களுக்கு வழிகாட்டட்டும். நன்றி, வணக்கம்.